தேவன் மனுஷனை மண்ணினாலே உண்டாக்கி ஜீவ சுவாசத்தை அவன் நாசியிலே ஊதி அவனை ஜீவாத்மாவாக நிற்க பண்ணி இந்த பூமியை ஆண்டு கொள்ளும்படிக்கான ஆளுகையை அவனிடத்திலே கொடுத்தார். மனுஷனோ தன்னுடைய பாவத்தினாலும் அக்கிரமத்தினாலும் மீறுதல்களினாலும் தேவன் தந்த ஆளுகையை இழந்து போனான். தேவன் தந்த ஆளுகை இழந்து போன மனுஷனுக்கு மீண்டுமாக அந்த ஆளுகை கொடுப்பதற்காக இரட்சகராகி இயேசு இந்த பூமியிலே வந்து இழந்து போனதை தேடவும் ரட்சிக்கவும் மீட்கவும் கொடுக்கவும் அந்த கர்த்தர் தம்முடைய இரத்தத்தை சிந்தி அந்த ஆளுகையை நமக்காக மீண்டுமாக கொடுத்திருக்கிறார். அதனால்தான் வேதம் சொல்லுகிறது, அவர் தம்முடைய பரிசுத்த இரத்தத்தினாலே நம்மை மீட்டுக்கொண்டு நம்மை ராஜாக்களும் ஆசாரியர்களும் ஆக்கினார் என்று சொல்லி தேவன் அந்த ஆளுகை நமக்கு கொடுத்திருக்கிறார். அந்த பரிசுத்த இரத்தம் அது ஆளுகையை கொடுக்கிறது. அந்த பரிசுத்த இரத்தம் அது ஆளுகைக்குரிய இரத்தமாய் இருக்கிறது. அதனாலே இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த இரத்தத்தின் ஆளுகைக்கு நாம் நன்றி செலுத்த போகிறோம். ஆதாம் இழந்த ஆளுகையை எங்களுக்கு கொடுத்த இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த இரத்தத்தின் ஆளுகைக்கு நன்றி. சபையில் இருக்கிற இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த இரத்தத்தின் ஆளுகைக்கு நன்றி. மரணத்தின் ஆளுகைக்கு விலக்கி மீட்ட இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த இரத்தத்தின் ஆளுகைக்கு நன்றி. ஜெயம் கொள்ளுகிறவன் சுதந்தரித்துக் கொள்ளும்படிக்கு கொடுக்கிற இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த இரத்தத்தின் ஆளுகைக்கு நன்றி. தேவ சிங்காசனத்தை சுதந்தரித்த இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த இரத்தத்தின் ஆளுகைக்கு நன்றி. ஆயிரம் வருட அரசாட்சியில் உமது ஆளுகைக்கு ஆதாரமாயிருக்கிற இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த இரத்தத்தின் ஆளுகைக்கு நன்றி. இஸ்ரவேலை ஆளப்போகிற ராஜாவாகிய இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த இரத்தத்தின் ஆளுகைக்கு நன்றி. பகலின் பிள்ளைகளாக்கி எங்களை ஆளுகை செய்கிற இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த இரத்தத்தின் ஆளுகைக்கு நன்றி. உலகத்தின் அதிபதியானவனின் ஆளுகையை முறியடிக்கும்படி சிந்தப்பட்ட இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த இரத்தத்தின் ஆளுகைக்கு நன்றி. நீதியின் சூரியனுடைய ஆளுகைக்கு எங்களை கீழ்ப்படுத்தி ஆளுகை செய்கிற இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த இரத்தத்தின் ஆளுகைக்கு நன்றி. கிறிஸ்துவின் வல்லமையான ராஜ்யத்திற்கு எங்களை பங்குள்ளவர்களாக்கி ஆளுகை செய்கிற இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த இரத்தத்தின் ஆளுகைக்கு நன்றி. யாக்கோபிலிருந்து தோன்றி ஆளுகை செய்கிற இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த இரத்தத்தின் ஆளுகைக்கு நன்றி. தலைமுறை தலைமுறையாக நித்திய ஆளுமையான இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த இரத்தத்தின் ஆளுகைக்கு நன்றி. பரிசுத்த ஆவியானவரின் ஆளுகையை சபைக்கு கொண்டு வந்த இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த இரத்தத்தின் ஆளுகைக்கு நன்றி. பிதாவுடைய நித்திய ராஜ்யத்தின் ஆளுகையில் சேர்க்கும்படிக்கு எங்களுக்கு கொடுத்த இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த இரத்தத்தின் ஆளுகைக்கு நன்றி. பார்வோனின் ஆளுகையிலிருந்து கிறிஸ்துவின் ஆளுகைக்கு எங்களை கொண்டு வந்த இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த இரத்தத்தின் ஆளுகைக்கு நன்றி.
பூமியின் ராஜாக்களின் ஆளுகையை சங்கரிக்கும்படி கொடுக்கிற இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த இரத்தத்தின் ஆளுகைக்கு நன்றி. ராஜாக்களை தள்ளி ராஜாக்களை ஏற்படுத்துகிற இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த இரத்தத்தின் ஆளுகைக்கு நன்றி. மாம்சத்திலிருந்து இச்சையின் ஆளுகையை நீக்கி எங்களை ஆண்டு கொள்ளுகிற இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த இரத்தத்தின் ஆளுகைக்கு நன்றி. இரத்தத்திலிருந்து பாவத்தின் ஆளுகையை விடுவித்து எங்களை ஆண்டு கொள்ளுகிற இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த இரத்தத்தின் ஆளுகைக்கு நன்றி. எலும்பிலிருந்து மரணத்தின் ஆளுகையை முறியடித்த இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த இரத்தத்தின் ஆளுகைக்கு நன்றி. பரிசுத்தவான்களை கல்லறையின் ஆளுகைக்கு மீட்டு உலாவ செய்த இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த இரத்தத்தின் ஆளுகைக்கு நன்றி. மண்ணின் ஆளுகைக்கு எங்களை விலக்கி மீட்டு பரத்துக்கு கொண்டு செல்லுகிற இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த இரத்தத்தின் ஆளுகைக்கு நன்றி. அசத்தியத்தின் ஆளுகையிலிருந்து எங்களை விடுவித்து சத்தியத்தின் ஆளுகைக்கு கொண்டு வந்த இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த இரத்தத்தின் ஆளுகைக்கு நன்றி. உன்னதமானவருடைய வரங்களை பெற்றுக்கொள்ள தகுதிப்படுத்தும்படி எங்களை ஆளுகை செய்கிற இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த இரத்தத்தின் ஆளுகைக்கு நன்றி. எல்லா பரிசுத்தவான்களும் எதிர்நோக்கி இருந்த நன்மையின் ராஜ்யமான உம்முடைய இரத்தமான ஆளுகைக்கு கொண்டு வந்த இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த இரத்தத்தின் ஆளுகைக்கு நன்றி. எங்களை மறுரூபமாக்குவதற்கு ஆளுகை செய்கிற இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த இரத்தத்தின் ஆளுகைக்கு நன்றி. கிறிஸ்துவின் பாடுகளில் பலப்படுத்தி அவரோடு ஆளுகை செய்ய வைக்கிற இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த இரத்தத்தின் ஆளுகைக்கு நன்றி. சகலவற்றையும் நாங்கள் ஆண்டு கொள்ளும்படிக்கு எங்களை ஆளுகை செய்கிற இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த இரத்தத்தின் ஆளுகைக்கு நன்றி. மணவாட்டியை உம்முடைய வலது பாரிசத்தின் ஆளுகைக்குள்ளாக வைக்கிற இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த இரத்தத்தின் ஆளுகைக்கு நன்றி. ஆமேன்.